அனைவருக்கும் வணக்கம் கன்னி ராசி நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு 1/12/2024 அன்னைக்கு துவங்க இருக்கும் இந்த வருடத்தின் இறுதி மாதமான டிசம்பர் மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னு அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய கன்னி ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே கன்னி ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி ஆறாவது ராசியாக வருவீங்க. மேலும் உபய ராசிகளில் ஒரு ராசி கன்னி ராசிங்க மற்றும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய கன்னி ராசிங்க. மேலும் கன்னி ராசி கூட எப்பவுமே நிரந்தரமாக வந்து 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. அதில் உத்திரம் 2 முதல் 4 பாதங்கள், ஹஸ்தம் 1 முதல் 4 பாதங்கள் மற்றும் சித்திரை 1 முதல் 2 பாதங்கள். கன்னி ராசியோட அதிபதி நம்மளுடைய புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்கள் வேண்டி வன்கொண்டி கடவுள் வந்து நாராயண பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ ஒவ்வொரு வார வியாழக்கிழமைகளில் காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக சாத்தியப்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய 4வது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த ஸ்தானம் வந்து அவருக்கு உகந்த ஸ்தானமான்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே அற்புதமான ஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. ஏன்னா சுக்கிர பகவானும் நம்மளுடைய குரு பகவானுக்கு நிகரான ஒரு சுபர் கிரகம் அப்படின்னு கூடிய காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய தாய்மார்களுக்கும் இது வரைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் எதனா கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கன்னிராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படும் நண்பர்களே. மேலும் 4வது வீடு அப்படின்றது வந்து சுகஸ்தானத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து மற்றவங்க விஷயத்தில் தலையிடாமல் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற வம்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ப்ளஸ் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கு புதிதாக நண்பர்கள், அதாவது நீங்கள் ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னாலோ பெண் நண்பர்களோ அல்லது பெண்களாக இருந்தீங்க அப்படின்னாலோ ஆண் நண்பர்களோ கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து மற்றவங்க கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்காம இருக்கீங்களோ அந்த அளவுக்கு இந்த டிசம்பர் மாதம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு சொத்தை சேர்க்கை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க.
அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக சொத்து சேர்க்கை செய்து கொள்வதற்கும், மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு சொத்து வாங்கி வச்சிருந்திருப்பீங்க. நீங்கள் ஆல்ரெடி வாங்கி வைத்திருக்கக்கூடிய சொத்துல வந்து ஒரு வீடு கட்டுமானம் பணி ஆரம்பிப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் ஒரு வீடு கட்டுமான பணி வந்து ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களால் அந்த வீடு கட்டுமான பணியை முடிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் கூட இருந்திருப்பீங்க. இந்த டிசம்பர் மாதம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வீடு கட்டுமான பணியை முடித்துக் கொள்வதற்கும் நீங்கள் பேங்க்ல வந்து லோன் கேட்டீங்க அப்படின்னா 100% கிடச்சிட்டு ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் வீட்டு கிரகப்பிரவேச ஃபங்க்ஷனுக்கு வந்து உங்களுடைய உற்றார் மற்றும் உறவினர்கள் அனைவருமே அழைப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் இப்போ ஒரு ரியல் எஸ்டேட் துறையில் இருந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இருக்கின்ற ரியல் எஸ்டேட் துறையில் வந்து நல்லபடியாக லாபம் ஈட்டுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டாரில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ அல்லது நீங்கள் ஜாப் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ உங்களுக்கு வந்து நல்ல ப்ராஃபிட் கிடைப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல மாதமாக மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் நீங்கள் ரியல் எஸ்டேட் துறையில் ஈடுபட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ரியல் எஸ்டேட் துறையில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வந்து உங்களுக்கு நீங்கள் செய்து கொண்டிருக்கும் ரியல் எஸ்டேட் துறையில் வந்து நல்ல லாபம் கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது வந்து உங்களுடைய ராசியிலே அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது வந்து ஒரு நல்ல அம்சமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஆனாலும் கூட இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவு வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வருவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய அழகுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய பர்சனல் ஸ்கில்ஸ் வந்து டெவலப் பண்ணிக்கிறீங்களோ அந்தளவுக்கு வந்து இப்போ இன்கேஸ் நீங்கள் ஒரு ஜாபில் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் சாத்தியமாக கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே.
மேலும் இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி இருக்கின்ற இடத்துல வந்து ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கணும், அதாவது நீங்கள் ஒரு ஜாப் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ அல்லது இப்போ நீங்கள் ஒரு ஃப்ளாட்ஸில் வகிக்கிறீங்க அப்படின்னாலோ அந்த இடத்துல வந்து ஒரு தலைமை பொறுப்பு வகிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போது சூரியன் மற்றும் நம்மளுடைய புதன் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய மூன்றாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம் மற்றும் வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் நீங்கள் ஒரு கவர்மெண்ட் செக்டாரில் நல்ல ஜாப்க்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் ஏதோ ஒரு 0.5 மார்க் 0.1 மார்க்கில் உங்களுக்கு மிஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் விடாமுயற்சியாக நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல கவர்மெண்ட் செக்டாரில் ஜாப் வந்து உங்களுக்கு ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய பழைய வாகனங்களை விற்றுட்டு புதுசாக ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா வந்து உங்களுடைய பழைய வாகனங்களை விற்பனை செய்துட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா புதிய வாகனங்கள் வந்து வாங்கி கொள்வதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படும் நண்பர்களே. மறுபுறம் சனீஸ்வரர் வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ ஆல்ரெடி வந்து நீங்கள் ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிந்த டாக்டரை போயிட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இருக்கின்ற ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு சாத்தியப்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாக மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துலையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு அற்புதமான நல்ல மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக பொருந்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ஒன்பதாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ உங்களுடைய தந்தைக்கு அவங்களுடைய ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் அவ்வப்போது வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு தேவையற்ற உடல்நிலை சம்பந்தப்பட்ட உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுடைய தந்தைக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போது நீங்கள் வந்து விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இப்போ திருமணம் நடக்காமல் இருக்குது அப்படின்னாலும் நிச்சயமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் கை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி விவாகரத்து பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி விவாகரத்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களும் இப்போ நீங்கள் இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா உங்களுக்கு தகுந்த மாதிரி இரண்டாவது திருமணம் உங்களுக்கு மிக சாத்தியமாக கை கொடுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு அற்புதமான மாதமாக நிச்சயமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக ஒரு சில தம்பதிகள் நீண்ட காலமாக வந்து திருமணம் ஆயிட்டு பிள்ளைகள் வர இல்லாமல் அவதிக்குள்ளே இருந்திருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் வந்து இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிசம்பர் மாதம் ஆரம்பத்திலே ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து பிள்ளைகள் வரத்துக்காக விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு படிப்பில் இதனால் வரைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் மந்த தன்மையாக காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்கள் ஃபியூச்சரில் எதிர்கொள்ள இருக்கும் எக்ஸாம்ஸ்லேருந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம் கன்னி ராசி நெஞ்சங்களே. Thank you.